ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ் மாத கணக்கின்படி பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் முடிய போகுதுங்க. ஸோ ஆடி முடிஞ்சு ஆவணியானது பிறக்க போகுது. இந்த ஆவணி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய ஆவணி மாதத்திற்கான பலன்கள், பரிகாரங்கள், மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன நன்மைகள்லாம் நடக்க போகுது, எந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத குறித்து தான் இந்த பதிவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதுவும் குறிப்பாக மேசராசினியர்களுக்கு ஆவணி மாதம் எப்படி இருக்குங்க அப்படின்றத பார்க்கலாம். ஏன்னா இந்த ஆவணி பிறந்ததுக்கு அப்புறம் தான் சுக்கிரனுடைய பயிற்சி வேற இருக்குது. ஸோ சுக்கிரன் என்ன மாதிரியான மாற்றங்களை உங்களுக்கு கொடுக்க போகிறாரு அப்படின்றதையும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக தமிழ் மாதங்கள் அப்படிங்கிறது நவ கிரகங்களின் தலைவனாக இருக்கக்கூடிய சூரியனுடைய இயக்கத்தை வைத்து தான் வந்து கணக்கீடு செய்வாங்க. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா தலைமை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் ஆட்சி பெறக்கூடிய நிலை அப்படின்றது இப்போ உருவாக போகுது. ஆட்சி அப்படிங்கிறது உயர்நிலை அமைப்போடு சிம்மத்தில் போய் வலுவாக உட்கார போகிறார். அதுதான் இது பார்த்தீங்கன்னா ஒரு விசேஷமான ஒரு அமைப்பு. மேலும் மற்ற கிரகங்கள் பார்த்தீங்கன்னா குரு மிதுனத்திலும் சனி மீனத்திலும் சுக்கிரன் புதனிலும் வந்து இருக்க போகிறாங்க. கூடவே கடகத்தில் சிம்மத்திலையும் வந்து புதனுடைய இயக்கம் மாறி இருக்கும். ஸோ கன்னியில் செவ்வாய் இருக்கக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். புத அது மட்டும் இல்லாமல் புதனில் குருவும் செவ்வாயும், கடகத்தில் சூரியன் புதன் சுக்கிரனும் இருக்கிறது இன்னும் ஒரு மற்றும் ஒரு சிறப்பான ஒரு அம்சம். ஸோ இதனால் கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகுவை குரு பார்க்கறதும் பார்த்தீங்கன்னா நல்ல மாற்றத்தை கொடுக்கும். இப்படி இந்த ஆவணி மாதம் பார்த்தீங்கன்னா பல வகைகளில் சூப்பராக வந்து அமைஞ்சிருக்கு. அதனுடைய அடிப்படையில் என்ன மாதிரியான மாற்றங்கள் மேசராசினியர்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதாவது மேசராசிக்காரங்க அப்படின்னீங்கன்னா ஏழரை சனியானது நடந்துட்டு இருக்குது அப்படின்னு ரொம்ப பயத்தோடு வந்து இருந்திருப்பீங்க. ஸோ அவ்வளோதான் முடிஞ்சிச்சு கதை அப்படின்னலாம் நினைப்புகள்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து இல்லா தேவையில்லாத ஒரு பயம்தான். ஏன்னா மேசராசிக்காரர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் பார்த்திங்கன்னா நல்ல மாற்றங்கள் இருக்குது. சனி தான் உங்களுக்கு ஏழரை சனியாக அமர்ந்திருக்கிறாரே தவிர மற்ற கிரகங்கள் எல்லாம் அப்படி இல்லையே. ஏன்னா ஒரு கிரகத்தை மட்டும் வச்சு நீங்கள் எதையும் வந்து தீர்மானிக்க கூடாது. அது மட்டும் இல்லாமல் இப்போ சனி வக்ரமாக வேறு இருக்கிறார், அதனால் பெருசாக பாதிப்பெல்லாம் எதுவும் இருக்காது. ஸோ மேசராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாதத்தில் நல்ல மாற்றங்களானது காத்துட்டு இருக்குங்க. இந்த ஆவணி மாதம் முழுக்க முழுக்க உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் ஆறாவது இடத்துல இருக்கிறாரு. இதனால் நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஏன்னா கடன், நோய், வம்பு, வழக்கு, அசிங்கம் இது எல்லாத்தையுமே வந்து தவிர்க்கக்கூடிய நிலையெல்லாம் இப்போ உங்களுக்கு இருக்கும். நீண்ட நாட்களாக ஒரு கடனில் நான் சிக்கிக்கிட்டு தவிக்கிறேன், வெளியவே வர முடியல அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இப்போது நீங்கள் அதில் இருந்து விடுபட போகிறீங்க. கவலைப்படாதீங்க. தொழில் வியாபாரம் எல்லாம் நல்லா இருக்கும். என்னதான் உங்களுக்கு தொழில் வியாபாரம் எல்லாம் இருந்தாலுமே கூட அந்த கடன் அப்படின்றது இருந்துகிட்டே தாங்க இருக்கும். அதில் நீங்கள் சிக்கிட்டீங்க, அதிலேருந்து வெளியவே வர முடியல, ரொம்ப திணறிட்டு இருக்கீங்க அப்படின்றவங்க எல்லாருமே இந்த ஆவணி மாதம் கடனை தீர்ப்பதற்கான ஒரு மாதம் அப்படின்னு நினச்சிக்கோங்க. ஒரு யோகம் கிடைக்கும். அந்த யோகத்தின் மூலமாக உங்களுக்கு வருமானங்கள் அதிகரிக்கும், நிறைய வழிகள் பிறக்கும். ஏதாவது ஒரு வகையில் அந்த கடனை நீங்கள் நிச்சயமாக வந்து திருப்பி கொடுத்துடுவீங்க. ஸோ இந்த கடனால் சிக்கி தவிக்கக்கூடிய மேசராசிக்காரங்க யாராவது இந்த வீடியோ பதிவு பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் கரெக்டாக குறித்து வச்சுக்கோங்க. இந்த ஆவணி மாதத்தில் அந்த கடனை நீங்கள் கண்டிப்பாக வந்து அடைப்பீங்க, இதில் மாற்றமே கிடையாது. அப்படி ஒருவேளை யாராவது அந்த கடனை தீர்க்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இருக்கீங்கன்னா என்னுடைய கடன் தீர்ந்து விட்டது அப்படின்னு பாசிட்டிவாக கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல வைபை கொடுக்கும். ஆவணி மாதத்தில் முன்னாடி சொன்ன மாதிரி கிரகநிலைகள் எல்லாம் சரியாக இருக்கிறதுனால நிச்சயமாக நீங்கள் எழுதியிருக்கக்கூடிய இந்த வாக்கியம் பழி. அதனால் நம்பிக்கையோடு வந்து எழுதுங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களானது கிடைக்கும். இந்த அதிர்ஷ்டம்தான் உங்களுக்கு யோகத்தை கொடுக்க போகுது. கடனை தீர்ப்பதற்கான சிந்தனைகள்லாம் வந்து உருவாகும். அது தொடர்பான முயற்சிகளை எல்லாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா நிச்சயம் வெற்றி இருக்குது. அதுவும் குறிப்பாக அறுபது வயசுக்கு மேலே இருக்கக்கூடியவங்களுக்கு நாள்பட்ட நோய்கள் தீரக்கூடிய ஒரு நேரம். ஸோ ஏதாவது பெரிய நோயில் தீராத நோயில் இருக்கக்கூடியவங்க இந்த டைமில் அதிலிருந்து விடுபட போகிறீங்க. ஸோ அதற்கான யோகம் இருக்குது. அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு மாதம் தாங்க. அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் இப்போ ஐந்தாவது இடத்துலே தான் இருக்க போகிறாரு. ரொம்ப ரொம்ப வலுவாக வேற இருக்கிறாரு. அதனால் இளைஞர்களுக்கெல்லாம் நல்ல சிந்தனைகள் எல்லாம் உருவாகும். உங்களுடைய இலக்குகளை நோக்கி நீங்கள் வந்து பயணிக்க ஆரம்பிப்பீங்க. எதிர்கால அமைப்பு இப்படித்தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி எண்ணத்தை வந்து நீங்கள் உருவாக்கிக்கோங்க. நம்மளுடைய வாழ்க்கையினுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடியது நம்ம தான். ஸோ இப்படித்தான் இருக்க போகிறோம், இப்படித்தான் வாழணும் அப்படின்ற ஒரு திட்டமிடல் இருக்குது அப்படின்னா அதை நோக்கி நீங்கள் பயணிக்க ஆரம்பிக்கலாம். என்ன வேலை செய்யணும், என்ன தொழில் செய்ய வேணும், எப்படியெல்லாம் இருக்கணும், இது போன்ற லட்சியங்களுக்காக செயல்படக்கூடிய ஒரு டைமிங்காக இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு இருக்க போகுது. அதனால் யாருமே எதையுமே வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. எந்த ஒரு வாய்ப்பாக இருந்தாலும் அதில் வந்து மிஸ் பண்ணாதீங்க. சின்னதாக தான் அதில் வந்து பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்னா கூட அதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணணும். வயசுக்கு ஏற்ற மாதிரி ஒரு விதமான நல்ல பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. பயப்பட தேவையில்ல. பாக்கியாதிபதி பாக்கியத்தையே வந்து பார்க்கறாரு. அதனால் சூப்பராக இருக்கும். கடந்த காலங்களில் பாக்கியங்கள் எதுவும் கிடைக்காம இருக்கக்கூடியவர்களுக்கு இப்போ ஒரு நிறைவான பாக்கியங்கள்லாம் கிடைக்கும். இது உங்களுக்கு கண்டிப்பாக அற்புதமான மாற்றங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்க போகுது. சனி பகவான் ஏழரை சனியாக இருக்கிறாரு. அதனால் பாதிப்புகள் இல்லையா அப்படின்னா உங்களுக்கு இல்லைங்க. அதுதான் உண்மையான விஷயம். ஏன்னா ஏழரை சனியினுடைய பாதிப்பு இப்போ பெருசாக எதுவும் இருக்காது. பொதுவாக மூணு நாலு அஞ்சு ஆறு இந்த இடங்களில் நல்ல நிலைகளில் கிரகங்கள் இருக்கும் பொழுது மேசராசி நேயர்களே உங்களுக்கு சனி பகவானால் பாதிப்புகள் இருக்காது.
ஏன்னா மற்ற கிரகங்கள் நல்ல நிலையில் இருக்கிறாங்க. அதனால் உங்களுக்கு நல்ல மாற்றம், முன்னேற்றம் இதெல்லாம் உண்டு பண்ணும். உங்களுக்கு ஏழரை சனி நடந்துட்டு இருக்குது. ஆனால் ஏழரை சனியால் எந்த பாதிப்புமே இருக்காது. அதனால் நீங்கள் திரும்ப திரும்ப அதே தான் சொல்கிறோம். நிறைய பண வரவுகளானது இருக்கும். விரய சனியாக இருக்குதே அப்படிங்கிறதுக்காக நீங்கள் கவலைப்படாதீங்க. விரய சனி உங்களுக்கு இருக்க தான் செய்யுது. அதை வந்து நீங்கள் நல்ல செலவுகளாக வந்து மாற்றி அமைத்துக்கோங்க. நல்ல செலவுகள் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு அதெல்லாமே தடைப்பட்டு போயிடும். வருமானம் அதற்கு ஏற்ற அளவுக்கு உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு நல்ல செலவுகளாக செய்யுங்க. ஏழை எளியவர்களாக பார்த்து உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்க. அவங்களுக்கு செலவு செய்கிறதுலாம் சுப செலவுகள். அதனால் நீங்கள் அந்த மாதிரி விஷயங்கள்ல எதுவும் பாருங்கள். வருமானத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புல தான் ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு வந்து அமர்ந்திருக்க போகிறாரு. அதனால் கண்டிப்பாக அவர் அற்புதமான யோகத்தை தான் கொடுப்பாரு. கவலைப்பட தேவையில்லை. ராசிநாதன் ஆறாவது இடத்துல இருக்கிறது எதிர்ப்புகள் அனைத்தையும் விலகச் செய்யும். ஸோ வேலையில் மாற்றம் வேணுமா? கண்டிப்பாக மாற்றம் இருக்குது. நல்ல வேலை வேணுமா? வேலை இருக்குது. வேலையிலே இழப்பால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மாற்று வழி கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு அடுத்தடுத்து நல்ல விஷயங்கள் தான் நடக்க போகுது. அதில் ஒரு சிலருக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தசா புத்திகளை பொறுத்து புதுசாக கடன் அப்படின்றது ஏற்படும். இந்த புதுசாக கடன் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றதுனால நீங்கள் கவலைப்படாதீங்க. பழைய கடனை அடைக்கிறதுக்கு நீங்கள் குறைந்த வட்டியில் வேறு எங்கேயாவது கூட கடன் வாங்கி கொடுக்கலாம் இல்லையா? ஸோ கண்டிப்பாக ஏற்கனவே சொன்ன மாதிரி கடன் தீரும். அந்த கடன் தீர்வதற்கான மாற்று வழியும் உங்களுக்கு வந்து இப்போ தெரிய ஆரம்பிக்கும். அதனால் முன்னாடி ஒரு இடத்துல அதிகமான நீங்கள் வட்டிக்கு கூட வாங்கியிருக்கலாம். அதை வேற ஒரு இடத்துல உங்களுக்கு குறைந்த வட்டியில் கிடைக்கும் பொழுது அதை வாங்கி இதை நீங்கள் செட்டில் பண்ணலாம். ஸோ வீட்டு கடனாக இருக்கட்டும், வாகன கடனாக இருக்கட்டும், இது மாதிரி நல்ல கடன்களை எல்லாம் வாங்குறதுக்கான பிராப்தம் இருக்குது. புதுசாக வீடு வாங்குறதுக்காகவோ அல்லது வாகனம் வாங்குறதுக்காகவோ நீங்கள் வாங்கலாம். பெரிய சோதனைகள், பாதிப்புகள் அப்படின்லாம் எதுவும் வரத்துக்கு வாய்ப்பே இல்லைங்க. அதனால் நீங்கள் பயப்படாதீங்க. துணிந்து எது வேணாலும் செய்யுங்க, நல்லதே நடக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல யோகம் கிடைக்க போகுது. மாமியார் மாமனார்கிட்டலாம் மனசங்கடங்கள் வரத்துக்கான வாய்ப்புகள்லாம் வந்து இருக்குது. அதனால் விட்டு கொடுத்து போங்க. உங்களுடைய வீட்டு வேலையாக இருக்கட்டும், அலுவலக வேலையாக இருக்கட்டும், இந்த ரெண்டு சூழ்நிலையிலும் இருக்கக்கூடிய பெண்களே கண்டிப்பாக கவனமாக இருந்துக்கோங்க. சூழ்நிலைகளை புரிஞ்சு நடந்துக்கோங்க. உங்களை புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களும் நடக்கும். ஆனாலுமே முடிந்த அளவுக்கு நீங்களும் எல்லாத்தையும் வந்து அனுசரித்து போகணும். பிள்ளைங்க பற்றின கவலைகள் அப்படின்றது இது வரைக்கும் உங்களுக்கு இருந்திருக்கலாம், அது உங்களை தொடர்ந்து இருக்கலாம். எப்படி இவர்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைய போகிறாங்க, இல்லை நல்லா படிப்பாங்களா, இல்லை நிறைய விஷயங்களை வந்து கற்றுப்பாங்களா, நல்ல பிள்ளைகளாக வளருவாங்களா அப்படின்ற நிறைய கவலைகள் பெற்றோர்களுக்கு வந்து இருந்துட்டு இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து மாறப்போகுதுங்க. இது எல்லாம் நடக்கணும் அப்படின்னா முழுமையாக நீங்கள் அவங்க மேலே நம்பிக்கை வைக்கணும். நம்பிக்கை வைங்க, நிச்சயம் மாற்றம் இருக்குது. இந்த டைமில் தூரத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் தொடர்பான சிந்தனைகள், மன வருத்தங்கள் இது எல்லாமே வந்து உங்களுக்கு இது வரைக்கும் இருந்திருந்தாலும் இனி பரிபூர்ணமாக வந்து விலகப் போகுது.
நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு உருவாக போகுதுங்க. ஸோ இந்த நாட்களை நீங்கள் கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப சிறப்போடு வந்து எதிர்நோக்க போகிறீங்க. ஸோ வரக்கூடிய ஆவணி மாதம் உங்களுடைய வாழ்க்கையில் பல வகைகளிலும் மாற்றங்களை கொடுக்க போகுது அப்படின்றத இந்த பதிவின் மூலமாகவே நீங்கள் தெளிவாக பார்த்து தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்களா? அப்போ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய எளிமையான பரிகாரங்களையும் தொடர்ந்து செய்து பயன்பெறுங்க. இந்த பதிவில் நீங்கள் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை பார்த்துருப்பீங்க. அதுவும் குறிப்பாக சனி பகவானால் பாதிப்புகள் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்காக நீங்கள் எந்த விதமான விஷயங்களிலும் தீமையான விஷயங்களையோ மற்றவர்களுக்கு கெடுதல் செய்யணும் அப்படிங்கிறத செயலால் மட்டும் கிடையாதுங்க, எண்ணத்தாலையும் கூட உருவாக்கிக்காதீங்க. ஏன்னா சனி வக்ர நிவர்த்தி ஆகும் பொழுது அதற்குரிய பாதிப்புகளை வந்து வழங்க ஆரம்பிச்சிடுவார். அதெல்லாம் சந்திக்கிற மாதிரி இருக்கும். ஸோ என்ன செய்தாலும் பார்த்து கவனமாக செய்யுங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றும் ஒரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.